பாரத பிரதமர் குறிப்பிடுகிற மாதிரி ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டம், தவம் இதெல்லாம் சேர்ந்தது. நம்ம கொஞ்சம் தாமதமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், அதுக்காக நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஆனால் நம்ம போராடினோம் என்பதை ராமர் ஒற்று ஏற்றுக்கொண்டிருப்பார்னால அவர் மன்னிப்பார் நான் நம்புறேன்னு சொன்னார். காரணம், அப்ப அந்த அளவுக்கு ராம பக்தர்கள் மனசுல ஒரு வேதனை என்ன இருந்தது, ராமர் பிறந்த இடத்துல அவருடைய.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சகாப்தம் தொடங்குகிறது அப்படின்ற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ayodhya யில் ஸ்ரீராமருடைய கோவில் கும்பாபிஷேகம், குழந்தை ராமரின் பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக நடைபெற்றது. ஐநூறு ஆண்டுகால கனவு வந்து நிறைவேறியிருக்குன்ற மாதிரி சொல்லலாம். புதிய சகாப்தம் தொடங்குகிறதுன்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்படி என்ன ஒரு புதிய சகாப்தம்?
உண்மையிலே ஒரு முப்பது வருடத்திற்கு முன்ன நம்ம இன்னைக்கு இருக்கிற நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்று பாஜகவினுடைய ஒரு பொறுப்பாளராக அவர் ஒரு உணர்ச்சி மிக மிகுந்த வகையில் அவர் பேசின ஒரு காணொலி நமக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். நேற்றைக்கு கூட அவருடைய பேச்சு உண்மையிலே அவருடைய ஹிருதயத்திலிருந்து வந்ததாக தான் நான் பார்க்குறேன். நம்ம பொறுத்தவரையில் அவர் புதிய அத்தியாயம்னு ஏன் சொல்கிறோம்னா, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கோ அல்லது காரியகர்த்தர்களுக்கோ அவருடைய தொண்டர்களுக்கோ அல்லது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தினுடைய காரியகர்த்தர்களுக்கோ அவர்களுடைய விருப்பம் மாத்திரம் இல்லை இங்கே ராமர் கோயில் வர வேண்டும் என்பது. கிட்டத்தட்ட பாரத பிரதமர் குறிப்பிடுகிற மாதிரி ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டம், தவம் இதெல்லாம் சேர்ந்தது. நம்ம இதை சாதாரணமாக ஏதோ ஐநூறு ஆண்டு காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட, நான் பாரத பிரதமர் நேத்தி கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ராமர் நம்மளை மன்னிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் தாமதமாக நம்ம அவருக்கு அவருக்கான இருப்பிடத்தை நம்ம கொஞ்சம் தாமதமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், அதுக்காக நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஆனால் நம்ம போராடினோம் என்பதை ராமர் ஒற்று ஏற்றுக்கொண்டிருப்பார்னால அவர் மன்னிப்பார் நான் நம்புறேன்னு சொன்னார். காரணம், இது என்றைக்கு அந்த பாபருடைய அமைச்சரால் அவருடைய உதவியாளரால் இது ராமர் கோயிலை இடித்து விட்டு அங்கே கோயில் கட்டப்பட்டதோ, அது அந்த பாபநாமா அவருடைய புத்தகத்திலே அவரே எழுதியிருக்காரு, பாபரே எழுதியிருக்காரு. நான் வந்து அவருடைய மீர்சா அவர்கிட்ட சொல்லி எந்த கோயிலை இடிச்சோ அந்த இடிபாடுகளுக்கு மேலே நாம் பாபர் மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்கிறார்.
அன்னியிலிருந்து அது தொடங்கின மூணு மாசத்துல ஆரம்பித்து அதை காப்பாற்றுறதுக்காக அதுக்காக மறுபடியும் போராட்டம் பண்ணி அன்னியிலிருந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரம் நடந்துச்சு அப்புறம் நடக்கலை அப்படிலாம் இல்லை. மசூதியே அவர் கட்டிட்டாரு. ஆனால் மசூதியை கட்டிட்டாரு, ஆனால் அந்த மசூதியில் எந்த விதமான தொழுகையும் நடைபெறவில்லை, எந்த விதமான பிரார்த்தனையோ அந்த சமய சார்ந்த எந்த சடங்குகளும் நடக்கலைன்றது அவங்களும் ஒத்துக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அன்னையிலேருந்து இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு பல வகையில். நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டில் இந்த டிசம்பர் ஆறாம் தேதி நடந்த கரசேவை நடை அன்னைக்கு கூட தமிழகத்திலேருந்து ஐநூறு பேருக்கு மேலே போயிருந்தாங்க. அது முடிச்சுட்டு வந்த நான் அவர்களெல்லாம் வழி அனுப்புறதுக்காக நான் போயிருந்தேன். ஏன்னா நான் இந்த இயக்கத்துக்கு வருவதற்கு காரணமே இந்த தொண்ணூற்றி ரெண்டு கரசேவைக்கு முன்னாலே நடந்த செங்கல், அந்த சிலன்யாஸ்ன்னு சொல்லுவாங்க, ராம் ராம் என்ற பேர் பொறிக்கப்பட்டு அந்த செங்கல்ல பூஜை பண்ணி அனுப்புகிற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில தான் நான் வந்து முதல் முதல்ல பண்ருட்டின்னு சொல்லி நம்ம கடலூர் மாவட்டத்தில் அங்கே அதில் பூஜிக்கப்பட்ட செங்கல்களை ஊர்வலமாக எடுத்து போகிற பொறுப்பு எனக்கு இருந்தது. அப்போ அதில் தொடங்கி தான் நானே இந்த இந்த இயக்கங்களுக்கு நான் வர ஆரம்பித்தேன். அப்படி அந்த தொடர்ந்து அதிலிருந்து வந்த விஷயம் அனு அதனுடைய தொடர்ச்சி தான். அன்னைக்கு போயிட்டு வந்தவங்களாம் சொன்னாங்க, அவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் தானாக வந்து எல்லா விதமான அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு இல்லை, கழிவறை இல்லை, தங்கிறதுக்கு எதை பற்றியும் கவலைப்படல அந்த குளிரில். அப்போ அந்த அளவுக்கு ராம பக்தர்கள் மனசில் ஒரு வேதனை என்ன இருந்தது, ராமர் பிறந்த இடத்துல அவருடைய ஜென்ம பூமியில் நம்ம ஒரு கோயில் கட்ட முடியலையேன்ற ஆதங்கம் ஒவ்வொருவர்கிட்டையும் இருந்தது. அதுதான் புதிய அத்தியாயம்னு பிரதமர் சொல்றார். இன்றையிலேருந்து உடனே ராமராஜ்யம் வந்துடுச்சா இன்னும் இன்னைக்கு விமர்சனம் பண்ணுறாங்க நிறைய பேர். இதுக்காகன்னு இடதுசாரிகள்லேருந்து நிறைய பேர் இது ரொம்ப அளவில் பெருசாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு முதல் பதில், மகாத்மா காந்தி இறுதி வரை சொன்ன ஒரு விஷயம்தான். அவர் சொன்னது ராமராஜ்யம் தான் இந்த நாட்டினுடைய தீர்வாக இருக்கணும். ராமராஜ்யம்னு நீங்கள் சொல்லும்போது ராமராஜ்யம்னா என்ன? ராமராஜ்யம் அந்த காலத்தில் மர உரி தரிச்சிட்டு ராமர் மாதிரி அந்த கிரீடெல்லாம் வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணணுமா? அப்படி இல்லை. ராமராஜ்யம்னு சொல்கிறது நாட்டில் வந்து அமைதி இருக்கணும், எல்லா மக்களும் வந்து வளமாக வா வாழணும், விவசாயிகளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும், யார் வந்து விளை வேளாண் பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்க மனசில் சந்தோஷம் இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் நிம்மதி இருக்கணும், மக்கள்கிட்ட பாதுகாப்பு இருக்கணும், எதிரி நாடு வந்து நம்ம நாட்டை பார்த்து பயப்படணும். இதுதானே ராமராஜ்யம். ராமராஜ்யம் சொன்னால் மக்களாட்சியினுடைய உண்மையான பிரதிநிதித்துவம் ராமராஜ்யம் இருந்தது. அதனால தான் மகாத்மா காந்தி சொன்னார், ராமராஜ்யம் வேணும், ராமர் கடைசி வரைக்கும் நீங்கள் என் என்னிடமிருந்து எதை எடுத்துக்கொண்டாலும் ஆனால் ராமாவை என்னிடமிருந்து நீங்கள் பிரிக்க முடியாது, அப்படி பிரிச்சிங்கன்னா பிரிச்சா என்னுடைய உயிர் போயிடுனார். அதனால தான் அவர் கடைசி நொடியில் கூட அவருடைய மரணிக்க தருவாயில் அவர் சொன்ன வார்த்தை ஹே ராம்னு சொல்றது நமக்கு எல்லாம் தெரியும். அதனால் நாம் இன்னைக்கு ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டத்தை அதையும் நீதித்துறையோட அவர் அங்கே தான் ராமர் வந்து ayodhya யில், அது கூட நிறைய பேர் கேட்டாங்க, ayodhya யில் இன்னும் எவ்வளோ இடம் இருக்கு, அதில் ayodhya யில் இதுக்கு முன்னாடி வந்த நீதித்துறையினுடைய வர்டிக்லாம் உங்களுக்கு தெரியும், இருக்கிற ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை ஒன்று வந்து ஒரு கொஞ்சம் ராம ஜென்ம பூமி தீர்த்த ட்ரஸ்ட்டுக்கும், ஒன்று வந்து ஒரு போர்ஷன் வந்து நிர்மோகி அகாடாவுக்கும், இன்னொரு போர்ஷன் இஸ்லாமியர் அந்த இருந்த பாபர் மசூதி ட்ரஸ்ட்டுக்கும் கொடுக்கணும், அப்படிலாம் தான் இருந்தது. அப்புறம் அதன் பிறகு வந்த தீர்ப்பில் தான் அதோட இல்லை ஒரு லட்சக்கணக்கான பேர் இதுக்காக உயிர் கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் கொடுத்துருக்காங்க. இங்கே கடைசியாக நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி குருஜி குருதேவ் அவர் அதற்கான ஒரு முயற்சி எடுத்தார். நம்மளுடைய பரம்பூஜனை நம்ம இவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சி சங்கராச்சாரியார் அவர் அதற்காக பெரிய அளவில் அதற்கான சமரச முயற்சி எடுத்தார். குறிப்பாக இஸ்லாமியர்கள் டெல்லியில் இந்த கூட்டம் நடக்கிற இடம் வந்து ஹிந்து ஆலயத்தில் அவருடைய மடத்தில் உட்காந்துட்டு பேசுகிறாரு, அது எப்படி நியாயமாக இருக்கும்னு கேட்டப்ப அவங்க பகுதிக்கே எந்த இஸ்லாமியர் இருக்காங்களோ அந்த பகுதிக்கே போய் பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்படி ஒவ்வொருவரும் அவருடைய ஈகோவை விட்டுட்டு அவருடைய எடுக்கிற அவர் அவர்களுடைய பொறுப்பை அவருடைய பதவி அதெல்லாம் இல்லாமல் ராமபிரானுக்கு ஆலயம் அமைக்கணும், அதுக்கு எந்த வகையிலெல்லாம் நாம் வந்து சமரசமான ஒரு தீர்வு கொடுக்க முடியுமோ அதற்காக நம்மளுடைய தொண்ணூற்றி ரெண்டு வயதில் தமிழ்நாட்டை சேர்ந்த பராசரன் நீதியரசர் நீதி நீதி வக்கீல் வழக்கறிஞர் பராசரன் அவங்க காலில் செருப்பு கூட போடாமல் விரதம் இருந்துட்டு, இன்னைக்கு பாரத பிரதமர் பன்னிரெண்டு நாள் பதினோரு நாள் விரதம் இருந்தார்ல, அதே மாதிரி இந்த வழக்கிலாக போ போராடியவர் வாதாடியவர் அவர் கூட சென்னையை சேர்ந்தவர், நம்ம தமிழர். இப்படி பல வகையில் தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் கூட ராம ஜென்ம பூமிக்கும் கூட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. அவரெல்லாம் பேசும்பொழுது சொல்கிறாரு, இந்த ayodhya யில் இன்னும் எவ்வளவோ இடத்துல மசூதி இருக்குது, இந்த பறந்து விரிந்த பாரதத்தில் ஆயிரக்கணக்கான மசூதி இருக்குது, அதுலெல்லாம் நாங்கள் யாருமே எதுவுமே உரிமை கோரலை. ஆனால் அந்த பகவான் ராமன் பிறந்தார், பிறந்ததுக்கான ஆதாரம் நம்ம கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதனுடைய வழக்கறிஞரோட நான் நேற்றுக்கு தான் ஒரு காணொலி பார்த்தேன், சகோதரர் ஸ்ரீனிவாஸ் கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவருடைய காணொலியில் ஒரு அந்த எந்த இடத்துல ராமர் பிறந்தார் என்பதற்கான ஆதாரத்தை கூட ஒரு வழக்கறிஞர் வந்து அதுக்காக கொடுத்துருக்காரு கோர்ட்டில். இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்ச பிறகுதான் அஞ்சு அஞ்சு நீதி அரசர்களும் ஒரே நேரத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. எந்த விதமான ச சச்சரவும் இல்லாமல் மிக அமைதியான முறையில் அந்த தீர்ப்பு நம்ம வந்த அன்னைக்கும் நம்ம ஏற்றுக்கணும், அதை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் திரு மோகன்ஜி பாகவத் அவர்கள் கூட என்ன சொல்றாரு, இதுவரையில் நாம் வந்து வெற்றிகரமான ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டோம், ராமருடைய ஆலயம் வந்தாச்சு, நாம் இனிமேல் ஒற்றுமையாக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை அடுத்த இடத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு நம்ம அதனால தான் நாம் பாரத பிரதமர் சொல்றாரு, இது ஒரு புதிய அத்தியாயம், புதிய யுகம் தோன்றி இருக்கிறது. இதற்கு பிறகு நாம் வந்து இந்த வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணும். அப்போ உண்மையாலுமே ராமராஜ்யம் என்னைக்கு ராமராஜ்யம் நடந்ததாக கற்பனை பண்ணுற ராமராஜ்யம் வரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்போ ஏற்கனவே ராமராஜ்யத்தில் எல்லாருக்கும் அடிப்படை, நான் வீடு சொன்னேன், அடிப்படை எல்லாருக்கும் வசதியாக இருப்பாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வீட்டுக்கெல்லாம் பூட்டு போடாமல் இருந்திருப்பாங்க அந்த காலத்தில். இல்லை வீட்டுக்கு, ஏன்னா வீட்டுக்கு க கதவே தேவைப்படலை. ஏன்னா யாருக்கும் செல்வர் எல்லாருமே வசதியாக இருக்கிறாங்க. அது பிச்சைக்காரனுக்கு வாங்குறதுக்கு இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு இருக்கணும். அதனால யாரும் பிச்சைக்காரனும் இல்லை, பிச்சை கொடுப்பவங்களும் இல்லைன்ற மாதிரி. அதுதான் ராமராஜ்யம். ராமராஜ்யம்னா ஏதோ புதுசு இல்லை, ஏற்கனவே நம்ம நாட்டில் இருந்த விஷயம்தான். அதை இப்போ ஏன் எப்படி கொண்டு போக முடியும்? இப்போ எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்தா எதுவும் நடக்காது. அதனால தான் பாரத பிரதமர் சொல்கிறாரு, அவசியமாக அடிப்படை தேவையான நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம். சுதந்திரம் வாங்கி இப்போ எழுபத்தஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு, அமிர்த காலத்தில் இருக்கோம். இப்போ கூட வந்து வானமே கூரையாக இருக்காங்க நிறைய மக்கள். கிராமப்புறத்தில் கழிவறை இல்லாமல் இருக்காங்க, குடிக்கிற நல்ல சுகாதாரமான தண்ணீர் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இதை இது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும். அப்புறம் அவங்கவுங்க சொந்த அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அடுத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கிற சூழ்நிலை, பெண்களுக்கு சுயமரியாதை, பெண்களுக்கு வளர்ச்சி, பெண்களுக்கான முக்கியத்துவம், அப்படி இருக்கிற நாடாக தான் இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு வந்து வளர்ந்த நாடாக இருக்க முடியும். அதை நோக்கில் தான் அவர் சொல்கிறாரு, இந்த நாடு ராமராஜ்யம் என்றதை நோக்கிய ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி இருக்குன்னு சொல்கிறாரு. உண்மையிலே மிக பொருத்தமான செய்தியே அந்நேற்றுக்கு பாரத பிரதமருடைய ஒவ்வொரு நொடியும் கூட ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்தது அவருடைய பேச்சு. அவருடைய அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து நுழைஞ்சதுலேருந்து அவர் அந்த பயபக்தியோட ஸ்ரத்தையோட அவர் அந்த அந்த பதினோரு நாள் விரதத்தை முடிச்சுட்டு அந்த பதினோரு நாள் கூட அவர் மற்ற ஊருக்கெல்லாம் போனதை விட, மற்ற மாநிலத்து கோயிலுக்கு போனதை விட தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஸ்ரீரங்கத்தில் வந்து கம்பராமாயணத்தை ஒரு இருபத்தஞ்சு கம்பர் எந்த இடத்துல கம்பராமாயணத்தை எந்த மண்டபத்திலேருந்து உபதேசிச்சாரோ அதே இடத்துல அவர் அமர்ந்து கம்பராமாயணத்துடைய முக்கியமான நான்கு பாடல்களை வந்து கேட்கறது, தமிழில் சொன்னதை அதை அதை வந்து உள்வாங்கிட்டு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கேட்டது உண்மையிலே ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அவருடைய கடைசி அந்த பதினோராவது நாள் நிறைவு யாத்திரையை அவர் முடிக்கும் பொழுது ராமேஸ்வரத்தில், அதுவும் எந்த இடத்துல அரிச்சல் முனையில் அந்த ராமசேத்து தொடங்கினாங்களோ, கட்டுவதற்கு வானரமும் சேனர்களும் தொடங்கினாங்களோ அந்த இடத்துல இருந்து ரா மலர்களால் சிவலிங்க பூஜை செஞ்சு அவரே மலர்களாக சிவலிங்கம் தோற்றுவிச்சு அதுக்கு பூஜை பண்ணி அங்கே வந்து அதுக்கு அந்த யோகாலாம் செஞ்சுட்டு உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் கிடைக்கிறதுக்கு நாம் மிகப்பெரிய தவம் செஞ்சுருக்கணும். அவர் கையால் தான் இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி எப்படி எங்களுடைய பீஷ்ம பிதம் பிதாமகர் அத்வானி அவர்கள் சொன்னாரோ, அவர் அதற்காக மிக பிரயத்தனப்பட்டு யாத்திரையெல்லாம் நடத்தினார். ரத யாத்திரையெல்லாம் நமக்கு தெரியும். அது அவரே சொல்கிறாரு, இந்த இந்த செயல் இவரால் தான் நடக்க முடியும். ராமருடைய கோயில் பிராண பிரதிஷ்டை, அதற்கு பொருத்தமான நபரை ராமரே தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு எங்களுடைய பீஷ்ம பிதாமகர் அத்வானிஜி சொல்கிறாருன்னு சொன்னால், அப்போ எந்த அளவுக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த ராமர் கோவிலுக்காக முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு, அதற்காக அவர் ராமர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ராமர் கோயிலை அவரால் திறந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆகினால நிச்சயமாக நாம் நினைக்கிறோம் பாரதத்திற்கு ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கி இருக்கிறது தான் நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பா சார். அதாவது ராமராஜ்யமே ஆரம்பமாகி விட்டதுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.